இன்னும் இப்போ நல்லா இருக்குல்ல? அப்படியே அப்படியே எடுங்க.
பரவாயில்ல, உயிரை காப்பாற்றினீங்க ஓரளவுக்கு. ஊசியை போட்டீங்க, மருந்து மாத்திரை கொடுத்தீங்க.
எப்படி இருக்கான்? நல்லா
காலைல சாயந்தரம் பால் கீழெலாம் கொடுத்து உயிரை காப்பாற்றுனீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து யாரோ போதையில் வந்து இப்போ சாப்பாட்டுக்கு தான் வந்து காலை தொட்டிருக்கான், தண்ணி அடிச்சுருக்காங்க. அவங்க வந்து கவனிக்காமல் போதையில் காலில் மிதிச்சு விட்டாங்க. மிதிக்கவும் என்னென்னா இந்த நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு. அது வந்து அப்புறம் போய் நான் அடையாரில் போய்
பரவாயில்ல, இதுக்குன்னு மெனக்கெட்டு காலைல மாலையில் சரி முட்டையும் பாலும் கீழுமா வைக்கிறீங்களா? அது பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குது. யார் இந்த காலத்தில் பண்ணுறா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு ஜீவனை வந்து காப்பாற்றுறதுக்கு.
ஏன்னா இப்போ வந்து அதுக்கு பிறகு வந்து போராடி வைரஸ் இல்லாமல் 3 நாள் அடையாரில் போய் காப்பாற்றி இப்போ அவளுக்கு கரெக்டாக சாப்பாடு கரெக்டாக காலையில் 5 மணிக்கு வந்து இவளுக்கு பால் கொடுத்துருவேன். அப்புறம் வந்து அந்த இந்த ஃபிக்ஸு கொடுத்து அவங்க தூங்கிடுவா. அப்புறம் 11 மணிக்கு வந்தோன்னா மறுபடியும் பால் தண்ணி. அப்புறம் 12 மணிக்கு இந்த மாதிரி வெயில் கீழ் அப்படி இது பண்ணிவிட்டு கரெக்டாக 3 மணிக்கு 2:45க்கு பால் கொடுத்துட்டு அது மருந்து கொடுத்துட்டு போயிடுவேன். மறுபடியும் 6 மணி 5:30 மணிக்கு வருவேன். இப்போ நான் ஏன் இல்லைன்னா அவள் கிடையவே கிடையாது.
Super super super.
அவன் வந்து தூக்கிட்டு போயிட்டு நம்ம
உங்களை தேடுது, உங்களை காணணும்னா தேடுது, கழுத்தை தூக்கி தூக்கி பார்க்குது எங்கடான்னு.
கழுத்தெல்லாம் நிற்க வைக்கிறாள், அப்போ தான் நிற்காத. அப்புறம் நம்ம அவளுக்கு வந்து குளுக்கோஸ் ஏற்றிட்டு ஊசி போட்டுட்டு வருவோம். நைட்டு இப்போ 11 மணிக்கு வருவோம். 12 மணிக்கு நைட்டு வந்து பால் கொடுப்பேன். அது வரையும் இவளை கண்ட்ரோலில் பார்த்து நான் எங்கேயுமே போகல, என் வேலைக்கு எங்கேயுமே போகல. அவளை
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே.
ஏப்பா என்னப்பா செல்லக்குட்டி.
ஓகே.